வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 33 ஏக்கரா மெயின் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் ஃபென்சிங்கோட Red soil லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனு அருமையான லொக்கேஷனுங்க. தாராபுரம் மெயின் ரோடு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. தாராபுரம் மெயின் ரோடுன்னா உங்களுக்கு பூலவாடியிலேருந்து உள்ளே வர உங்களுக்கு அந்த உப்பார் டேமுக்கு அந்த ஒரு மெயின் ரோட்டில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு ஃபேஸில் டபுள் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துருக்குங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான் லேண்டோட ஓனர் சொல்கிறாங்க. ஏக்கரா 40 லட்சம் தான் சொல்கிறாரு. அதுலேருந்து நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. உடனடியாக கிடைக்கிற பட்சத்தில் நம்ம இதில் பிரித்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு 10 ஏக்கரா 15 ஏக்கரா வரைக்கும் பிரித்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை 33 ஏக்கரா நம்ம ஃபுல்லாக வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க. வாங்கினா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு எல்லாமே இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான Red soil லேண்டுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் தாங்க. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல லொக்கேஷனில் இருக்குது. ஃபுல் ஃபென்சிங்கை நம்ம வாங்கி எதுவுமே செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த அக்ரி லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லோ ப்ரைஸில் வந்துருக்கிறங்காட்டி உங்களுக்கு ரோடு ஃபேஸில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு லொக்கேஷனை சொல்லிட்டுங்க. உங்களுக்கு மெயின் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. லேண்டோட ஓனர் 40 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து முடிஞ்சளவு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. நம்ம உள்ளே வாங்கி ஒரு நீட்டாக ஒரு குடோன் கட்டுறக்கு, ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டுங்க. இந்த லேண்டு ஊரடி பூமிங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு பக்கமாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டன்ஸும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாங்கி நீட்டாக ஃபார்ம் லேண்டாக பண்ணிக்கலாம். இல்லை நம்ம தோப்பு பண்ணுறனாலும் பண்ணலாம். இல்லை நம்ம இந்த ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைக்கிறக்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா எதுவுமே வெளியே வராது. நம்ம உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சு மெயின்டைன் பண்ணுறோம் பண்ணிக்கலாங்க. ஃபென்சிங் எல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க, கேட்டெல்லாம் போட்டு. அதனால நம்ம உள்ளே வச்சு வளர்த்துறதுனால வளர்த்திக்கலாங்க. சூப்பரான லேண்டுங்க. வருது கிணறுங்க. ஜலமொழியில் கிணறு இருக்குது உங்களுக்கு. வருங்க தான் ஊருக்கு பக்கமாகவே இந்த லேண்ட் இருக்குது. அதனால உங்களுக்கு ரொம்ப லாங்கெல்லாம் போக வேண்டியதில்லை. பஸ் ரூட்டு மேலே மெயினாக இருக்குது உங்களுக்கு. இந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் இருக்குது உங்களுக்கு. அதனால் போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. உங்களுக்கு உடுமலையிலேருந்து வர மாதிரி வந்துக்கலாம், தாராபுரத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் வந்துக்கலாங்க. நீங்கள் பல்லடம் திருப்பூர் அந்த சைடு வர மாதிரி இருந்தால் நீங்கள் அதுலேயும் மெயின் ரோட்டில் உங்களுக்கு உடுமலை மெயின் ரோட்லேருந்து அது உள்ளே வந்துக்கலாம். இல்லைங்கிற வச்சு நம்ம தாராபுரம் வந்து கூட வந்துக்கலாங்க. லொக்கேஷனு நல்ல லொக்கேஷன் தான். எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற டேரெக்டாக ஓனர்கிட்டே குறைச்சி பேசிக்கலாங்க. முடிஞ்சளவு கம்மி பண்ணி உங்களுக்கு முடிச்சு தரங்க. லோ ப்ரைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா.